அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எங்கே போகிறோம் நாம்? மாணவர்களாகிய நாம் சரியான பாதையில் பயணிக்கிறோமா?
இரண்டொரு தலைமுறை பார்த்து வயதும் அனுபவமும் நிறைந்த தகுதிசால் பெரியோர்களுக்கு இன்றைய தலைமுறையின் போக்கு பயமாக இருக்கிறது.
இருபதாம் நூற்றாண்டின் குழந்தைகள், அதாவது டூ கே கிட்ஸ் ஆகிய நமக்கு பிடித்த உணவு,
பரோட்டாவும் நூடுல்ஸும், பிங்கோலேஸ் குர்குரே,
பிடித்த ஸ்நாக்ஸ், நாம் அடிக்கடி படிக்கும் வரலாற்று புத்தகம்,
நமக்கு மிகவும் பிடித்த வாட்ஸ்அப்பும் ஃபேஸ்புக்கும், பப்ஜியும் ஃப்ரீ ஃபயரும், மொக்கை, செல்போன்.
நமக்கு பிடித்த விளையாட்டு, பிடித்த சொல், பிடித்த ஒரே பொருள் படிக்காமலேயே பாஸ் ஆக வேண்டும்,
கஷ்டப்படாமலேயே வேலை கிடைக்க வேண்டும்.
யாருக்குமே மரியாதை தரக்கூடாது,
தனக்கு தெரியாத விஷயம் எதுவுமே இல்லை என்ற மனநிலை.
எல்லாமே உடனே கிடைக்க வேண்டும், காசுக்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம்.
விழுமியங்களே தேவையில்லை, சாதி மதம்தான் எல்லாம்.
சினிமா, கிரிக்கெட், செல்போன் இவைதான் உலகம்.
பெண்கள் மீது மரியாதையே இல்லை.
வரலாறு, கலை, பண்பாடு இவை குறித்த அடிப்படை புரிதல் கூட இல்லை.
சினிமா பாடல் வரிகள் கூட சொந்த ரசனையில் பாட தெரியாது.
ஆசிரியர்கள், மூத்தோர்கள் எல்லாம் ஒரு புழு பூச்சி மாதிரி.
ஒரு பேங்க் சலான் கூட நிரப்ப தெரியாது.
ஒரு வரி கூட வாசிப்பதில்லை. தப்பில்லாமல் தமிழோ ஆங்கிலமோ பேசவும் வராது, எழுதவும் வராது.
ஒரு வார்த்தையை கோர்வையாக கூட சொல்ல தெரியாது.
பிரபலங்கள் வீதியில் நின்று விஷமே குடித்தாலும் அதையும் செல்ஃபி எடுத்து முகநூலில் போடுகிறது இன்றைய தலைமுறை.
பள்ளி சீருடையிலேயே டாஸ்மாக் போகிற அளவுக்கு தைரியம்.
சின்ன வயதிலேயே வாய் திறந்தாலே கெட்ட வார்த்தை.
எப்போதும் ஏதாவது ஒரு போதையில் தன்னை மூழ்கடித்துக் கொள்ள விரும்புகின்ற மனநிலை.
எதிலேயும் நிலை கொள்ளாமல் அலைப்பாயும் மனம்.
பாதி உடல் தெரியும் அளவு ஆடை அணிந்து இதுதான் நவீன நாகரிகம் என்று உலா வரும் பெண் பிள்ளைகள்.
உள்ளாடை தெரிய கிழிந்த தேய்ந்த இறுக்கமான டோட்டு பேண்ட் போட்டு காண்டாமிருகம் மாதிரி முடிவெட்டி எவரது கண்களையும் பார்த்து பேச முடியாமல் வினோதமாக வெறித்த பார்வையுடன் இதுதான் கெத்தியென நடக்கும் ஆண் பிள்ளைகள்.
இந்த அபாயத்தை சமூகம் இன்னும் முழுமையாக உணரவில்லை.
பள்ளி ஆசிரியர்களுக்கும் ஓரளவுதான் தெரியும்.
பெற்றோர்கள் சுத்தம். அவர்களின் அளவுக்கு மீறிய செல்லம் தான் சகலத்திற்கும் காரணம்.
பெற்றோர்கள் தங்களை அறியாமலேயே தங்கள் குழந்தைகளின் அடாவடிகளுக்கு துணை போகிறார்கள்.
வீட்டில் அவர்கள் பார்க்கும் பிள்ளைகள் இல்லை இவர்கள்.
இவர்கள் இவர்களுக்குள் வேறொரு உருவமாய் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
பள்ளியில் படிக்கும் போது அவர்கள் தங்களை முழுமையாக வெளிப்படுத்துவதில்லை.
கடந்த ஐந்து ஆண்டுகளில் பள்ளி மாணவர்களின் நிலை இப்படிதான் இருக்கிறது.
தான் பார்க்கும் பெண்ணோ ஆணோதான் தன் எதிர்கால துணை என இரு பாலருமே முடிவெடுத்துக் கொண்டு பெற்றோருக்கும் உற்றோருக்கும் தெரியாமலேயே தங்கள் உறவை வளர்த்து கொண்டு உடலையும் உள்ளத்தையும் இழக்கின்றார்கள்.
நான் எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ்களுக்கும் வகுப்பெடுத்திருக்கிறேன். அவர்களுக்கும் இந்த இளம் தலைமுறைக்கும் மலையளவு வித்தியாசம்.
மேற் சொன்னவையெல்லாம் ஏதோ ஆண் பிள்ளைகளுக்கு மட்டும் என எண்ண வேண்டாம், இது இருபாலருக்கும் பொருந்தும்.
நான் பேசுவது பொதுவான மனநிலை குறித்த பார்வையில் தான், விதிவிலக்குகளை அல்ல.
பல பெற்றோர்கள் அந்த விதிவிலக்குகளை தம் பிள்ளையும் ஒரு ஆள் என்று பொய்யாக நம்பிக்கொண்டிருக்கிறார்கள்.
காலம் காலமாக மூத்தோர் இளையோர் மீது வைக்கும் குற்றச்சாட்டாக இதை எண்ணி விடாதீர்கள். இரண்டிற்கும் வெகு வித்தியாசம் உள்ளது.
சமீபமாக வகுப்பறையில் தான் ரசித்த சினிமா பாடலின் வரிகளையாவது சொல்லுங்க என்று கேட்டு அதற்கு கூட பதில் வராமல் ஏமாந்து கொண்டிருக்கிறேன்.
ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் இப்படி கேட்டால் மாணவர்கள் அசத்தி விடுவார்கள். காரணம் யாராக வேண்டுமானாலும் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் யதார்த்தம் இதுதான்.
காதுகளே இல்லாத தலைமுறையிடம் நாம் பழைய சொற்களோடு தோற்று கொண்டிருக்கிறோம்.
கடந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட வருடங்களில் இப்படி ஒரு ரசனை கெட்ட சுய சிந்தனையற்ற சோம்பலும் அலட்சியமும் கொண்ட தலைமுறையை சந்தித்ததே இல்லை.
மறுக்க முடியாத வேதனை தரும் உண்மை இதுதான்.
மிகவும் பயமாக இருக்கிறது இன்றைய தலைமுறையின் போக்கு.
சமூக அக்கறையுள்ள ஆசிரியர் ஒருவரின் ஆதங்கம்.
ஒருவரின் ஆதங்கம். நாமும் சற்று யோசிப்போமே.
திருவாரூர் மாவட்டம் நெடுங்குளம் அரசு ஆதீன ஆரம்ப பள்ளி.
நான்காம் வகுப்பு மாணவிகள் கா ஸ்ரீவர்தினி.
சி மிருதினி,
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.